தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். உலகெங்கிலும் வாழும் தமிழர்களுக்காக சவூதி தமிழ் மீடியாவின் தலைப்புச் செய்திகள். ஹஜ்ஜுக்கு முன்னதாக மக்காவிற்கான நுழைவு அனுமதிகளை செயல்படுத்தியுள்ள பொது பாதுகாப்பு இயக்குநரகம். OIC ஆயத்த கூட்டத்தில் இஸ்லாமிய ஒற்றுமைக்கான உறுதிப்பாட்டை சவுதி அமைச்சர் வலியுறுத்தினார். விரிவான செய்திகள். மக்காவிற்குள் நுழைய விரும்பும் குடியிருப்பாளர்கள் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் அனுமதி பெற வேண்டும் என்ற ஹஜ்ஜிற்கான விதிமுறைகளை பொது பாதுகாப்பு பொது இயக்குநரகம் அறிவித்துள்ளது. இது மே 4, 2024 முதல் நடைமுறைக்கு வந்தது. புனித தலைநகருக்கு செல்லும் பாதுகாப்பு சோதனை சாவடிகளில் சோதனை செய்யப்பட்ட சரியான அனுமதி இல்லாத நபர்கள் திருப்பி அனுப்பப்படுவார்கள். புனித தலங்களில் உள்ள பணியிடங்கள், குடியிருப்புகள் அல்லது உம்ரா அல்லது ஹஜ் செய்வதற்கான அனுமதியின் அவசியத்தை இயக்குநரகம் வலியுறுத்தியது. ஹஜ் பருவத்தில் பயணிகள் மற்றும் குடியிருப்பாளர்களின் பாதுகாப்பை ஒழுங்கமைத்து உறுதி செய்வதற்கான வருடாந்திர முயற்சிகளின் ஒரு பகுதியாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. லகாம்பியாவின் பஞ்சூல் நகரில் நடைபெற்ற இஸ்லாமிய உச்சி மாநாட்டின் 15வது அமர்வுக்கு முன்னதாக நடைபெற்ற வெளியுறவு அமைச்சர்களின் ஆயத்த கூட்டத்தில் சவுதி அரேபியாவின் வெளியுறவுத்துறை துணை அமைச்சர் என்ஜினியர் வலீத் அல் ஹரீஜி நாட்டை பிரதிநிதித்துவப்படுத்தினார். 14வது இஸ்லாமிய உச்சி மாநாட்டின் போது சவுதி அரேபியாவின் சாதனைகளை வலியுறுத்தி அல் ஹரீஜி உரை நிகழ்த்தினார். அல் ஹரீஜி இஸ்லாமிய நடவடிக்கைகளை வலுப்படுத்த நாட்டின் கூட்டு முயற்சிகள் மற்றும் இஸ்லாமிய உலகின் காரணங்களை ஆதரிப்பதில் சவுதி அரேபியா ஆற்றிய பங்கை அடிக்கோடிட்டு காட்டினார். அவரது உரையின் மைய கருப்பொருள் பாலஸ்தீன பிரச்சினைக்கு சவுதி அரேபியாவின் அசைக்க முடியாத ஆதரவாகும். இஸ்லாமிய ஒத்துழைப்பு அமைப்பில் உள்ள நாடுகளிடையே ஒற்றுமையை பேணுவதன் முக்கியத்துவத்தையும் அல் ஹரீஜி வலியுறுத்தினார். இஸ்லாமிய உலகம் முழுவதும் பாதுகாப்பு மற்றும் ஸ்திரத்தன்மையை உறுதிப்படுத்த கூட்டு முயற்சிகளின் அவசியத்தை அவர் வலியுறுத்தினார். இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் 22.24. ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் 79.23. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு ரூபாய் 83.39. அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு ரூபாய் 297.12. ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் 1.08 என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் 22 கேரட் 1 கிராம் 264 ரியால்கள், ஒரு பவுன் 2112 ரியால்கள். இந்தியாவில் 22 கேரட் தங்கம் 1 கிராம் ரூபாய் 6585 என்ற அளவிலும் ஒரு பவுன் ரூபாய் 52,680க்கும் விற்கப்படுகிறது.
நேயர்களே, புதிய செய்திகளுக்காக சவூதி தமிழ் மீடியாவுடன் இணைந்திருங்கள். இன்றைய செய்திகளை உங்களுக்காக வாசித்தளித்தவர் நான் முகமது இஸ்மாயில். அன்பு தமிழ் உறவுகளே, எங்கள் சேவை மேம்பட உங்களின் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். தினந்தோறும் எங்கள் செய்திகள் உங்களை வந்தடைய எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை அழுத்தி அதில் ஆல் என செலக்ட் செய்யுங்கள். மேலும் நீங்கள் அறிந்து கொண்ட செய்திகளை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து உதவுங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம் புதிய செய்திகளுடன்.